நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சோம்பேறி சிக்கன் பிரியாணி, lazy chicken biryani நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே ஆயில் ஊற்றி வெங்காயம் போட்டு வதக்கி பண்ணுவோம். இது அப்படி இல்லாமல் சிக்கனில் டைரெக்டாக எல்லாம் போட்டு நம்ம எப்படி ஈஸியாக குயிக்காக பண்ணலான்னு பார்ப்போம். ஹாய் நிஷாஸ் ஃபேமிலி, நான் உங்கள் நிஷா. சோம்பேறி சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணணும்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நல்லூர் நிஷா குக்கிங் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு அரை கிலோ சிக்கன் நான் எடுத்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சிக்கன் மசாலா அப்படி இல்லைன்னா மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறமா இதுக்கு சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் கட்டி தயிர் சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒரு 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லித்தழை புதினா அதையும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு தக்காளி அதையும் இதோட கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு நம்ம பிரியாணி மசாலா நான் லிங்க் கொடுக்கேன், அந்த பிரியாணி மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை லாஸ்ட்டாக நம்மளோட வேலை நல்லா மிக்ஸ் பண்ணணும். சிக்கனோட நல்லா உப்பு மசாலா எல்லாம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா விரவி நம்ம ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரம் நம்ம வச்சுட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். நல்லா சிக்கனில் உப்பு ஏறி சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து ஜீரக ஜம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்னாலும் எடுத்துக்கலாம். ஜீரக ஜம்பா அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட சிக்கன் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன்னா, அடுத்ததாக ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துகிட்டு ஆயில் ஒரு 50 ml நான் விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிடுவோம். நல்லா ஆயிலும் நெய்யும் நல்லா சூடாகட்டும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை இருந்தாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதோட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம் ஆயிலோட. இப்போ இதுக்கு அதிகமாக தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சிக்கன் ஊற வச்சுருந்த பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை நம்ம அந்த சிக்கனோட ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் நம்ம வேக வைப்போம்.
இப்போ நம்மளோட சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட சிக்கன் வந்து நல்லா ஒரு அரை பதத்துக்கு வெந்திருக்கு. நம்ம உடச்சி பார்த்தோம்னா நம்மளோட சிக்கன் வந்து உடையுது. ரொம்ப வேக வச்சோம்னா சிக்கன் வந்து உடஞ்சிரும். நம்ம இது தண்ணி ஊற்றி அரிசி போட்டு வேக வைப்போம். அதனால இந்த அரை பதத்துக்கு நம்ம சிக்கன் வெந்தால் போதும். நான் இந்த கப்புட்டு ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் புழிஞ்சிட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுவோம். பிரியாணிக்கு நல்லா இது மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி ஊற வச்சு வச்சுருக்கோமே, ஒரு கால் மணி நேரம் ஜீர ஜம்பா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா இப்போ தண்ணி வடிச்சிட்டு நம்ம இந்த கொதிக்கிறதோட நம்ம அரிசியை இப்போ சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒருக்கா உப்பு செக் பண்ணிக்கிடுவோம். சிக்கன்லேயே நம்ம ஆல்ரெடி நல்லா உப்பு போட்டிருக்கனால நம்ம உப்பு போடல. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு காணாது. இப்போ லைட்டாக உப்பு தூவிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு ஒருக்கா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு அரிசி முக்கால் பதத்துக்கு வேக விட்டுருவோம். இப்போ நம்மளோட அரிசி நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. ஓரளவு கொஞ்சம் சத சதன்னு இருக்கும்போது இப்போமே நம்ம தம் போட்டுடலாம். இப்போ ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு பழைய கல் அடுப்பில் வச்சுட்டு நம்ம தம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு மூடி போட்டு மூடி நம்ம இப்போ தம் போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் நம்ம தம் போட்டு எடுத்துக்கிடுவோம். நம்ம அடுப்பில் போட்டுட்டு நல்லா தீயை வந்து ஃபுல்லாக வச்சுக்கிடுவோம். கல் சூடானதுக்கப்புறமா அடுப்பை குறைச்சி வச்சுருவோம். குறைச்சி வச்சு நம்ம ஒரு கால் மணி நேரம் இதை தம் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட லேசி சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. கால் மணி நேரம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தம்மை இப்போ பிரித்து விட்றலாம். இப்போ வேணாலும் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிடலாம். இப்போ நம்மளோட சோம்பேறி சிக்கன் பிரியாணி ரெடி. நம்ம இப்போ பரிமாறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நல்லூர் நிசா குக்கிங்க்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நல்ல ஆதரவு நல்லூர் நிசா குக்கிங்க்கு தொடர்ந்து வேணும். சிக்கனில் நல்லா மசாலா ஃப்ளேவரோட நல்லா சிக்கனில் உப்பு பிடிச்சி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த சண்டே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.